Good morning dear. இன்றைக்கி நான் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். குளிர்னால முழிப்பு வந்துருச்சா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. சீக்கிரமாகவே முழிப்பு வந்துருச்சு. பயங்கர பனி பெய்யுது. நானும் மறுபடியும் கண்ணை மூடி மூடி பார்த்தா தூங்கிடலான்ட்டு தூக்கம் வர மாதிரி தெரியல. சரி டீ போட்டு குடிப்போம், டீயை போட்டு மற்றவங்களையும் எழுப்பி விட்டுடலாம். சும்மா எழுப்புனா உன் வேலையை பாரு, உனக்கு தூக்கம் வரல எங்கள் தூக்கத்தை கெடுப்பியா போ அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டுவாங்க. நம்ம டீயோடு கொண்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் எழுந்திரிச்சிருவாங்க. எனக்கு கொஞ்சம் பேச்சு துணைக்கு இருக்கும். இப்போ போய் பார்த்தேன், என் வீட்டுக்காரர் நல்லா கவுந்து அடிச்சுட்டு தூங்குறாரு. இந்த டீயை கொடுத்து தான் அவரை இப்போ நான் மடக்கவே முடியும். நான் தெரியுறேன்ல ஸ்க்ரீனில், தெரியறேனான்னு பார்த்துக்கிறேன். இஞ்சி போட மறந்துட்டேன். நம்மளுடைய கோலங்களே இன்றைக்கி ரொம்ப சூப்பரான கோலமாக இருக்குல்ல. மை கோலம், தலைமுடி விரிக்கோலம். அப்பா அப்படியே தண்ணியாக ஊற்றிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு பனி பெய்யுதுங்க. செம்ம பனி. இந்த காலை டைமில் காய்கறி சேல்ஸ் பண்ணுறவங்க, கீரை சேல்ஸ் பண்ணுறவங்க, வாழைப்பழம், பழங்கள், அதாவது இப்போது ரோட்டோர கடைகள் நடத்துறதுக்கு ரொம்ப பாவம் அவங்கெல்லாம். இதுக்கே அவங்க எல்லாம் வயசானவங்க. நம்ம வயசுக்கே நமக்கு மூக்கால் தண்ணி ஊற்றுது. தூங்கி எழுந்துச்சு உட்காந்தோடனே தும்மலாக வந்துக்கிட்டு இருக்கு. எப்பா நான் அவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை பழகி இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கிளைமேட்டையும் அவங்க பார்த்துருப்பாங்க, சம்மர் வின்டர் அப்படின்ட்டு. கொஞ்சம் சீவி இஞ்சி சீவி போடலாம், கொஞ்சம் காரமாக நல்லா இருக்கும்.
ஆ இஞ்சி எங்கே இருக்குது தெரியலையே. இஞ்சி இல்லையோ, இஞ்சி இல்லை போல இருக்கு. சரி ஓகே பரவாயில்ல, ஏதோ இந்த டீயாவது போடுறதுக்கு பாலிச்சோன்னு சொல்லவா. நான் என்ன பண்ணிட்டேன், இப்போது வந்து பார்த்தேன், இந்த டீ சட்டியில் கொஞ்சம் பால் இருந்தது. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஃப்ரிட்ஜை திறந்தேன், இந்த பாலை எடுத்து வெளியே வச்சிட்டோம் போல இருக்கு. என்ன பால் இல்லை பால் இல்லை, ஐயோ நானும் தேடி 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 சுற்றி சுற்றி ஒரு மேலே ஏதோ ஃப்ரீசரில் இருக்கான்னு பார்க்குறேன், எங்கேயுமே பால் இல்லை. சோப்பா நான் ஒன்று நினச்சேன், ஐயோ என் ஹஸ் வேறு தூங்கிட்டு இருக்காரு, முழிச்சிட்டு இருந்தா அவரே போய் வாங்கிட்டு வந்துடுவாரு, இப்போ நம்ம போகணுமா, பேசாமல் நம்மளே போய் வாங்கிட்டே வந்துடலாமா? அது கேட்பாரு, நீ எல்லாம் கடைக்கு போனியா, நீ என்னெல்லாம் எழுப்பிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்பாரு. சரி ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே நம்மளே போகலான்னு நினச்சிட்டு ஃப்ரிட்ஜை சாத்துறேன், இங்கே இருக்கு பால். இப்படி தான் ஒரு பொருளை நான் எடுத்து வெளியே வச்சிருவேன், அப்புறம் தேடிட்டு கிடப்பேன். இன்னொன்று மிளகாத்தூள் இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்குல்ல, அன்றைக்கி மீன் வறுவலுக்கு எடுத்து போட்டுட்டு ஒரு தடவை போட்டுட்டு மஞ்சத்தூள் எடுத்து போட்டுட்டு அப்படியே டப்பாவை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம் போல இருக்குது. அதாவது ஒரு டப்பாவுக்குள்ளே அப்படியே ஒரு ஒரு பேட்சாக வச்சுருப்பேன், அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம் போல இருக்குது. வச்சுட்டு மிளகாத்தூள் வேணும்னு மறுபடியும் மிளகாத்தூள் தேடுறேன், காணோம். நான் என் வீட்டுக்கார்ட்ட கேட்குறேன், இங்கே தான் நான் வச்சேன், நீங்கள் இப்படி வந்துட்டு போனீங்க அதுக்குள்ளே காணோம். ஆமாம் மிளகாத்தூளை தூக்கிட்டு போய் வச்சு நான் என்னடி பண்ண போகிறேன்? கிறுக்கி ஒழுங்காக ஃப்ரிட்ஜை திறந்து பாரு, உன் வேலையே அதுக்குள்ளே தானே அப்படின்னு. அவர் ஃப்ரிட்ஜை திறக்கிற பாக்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. அவர் எனக்கு திட்டுற, ஐயோ இப்படி மென்டலாக நான் அதை கட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறேனே. டீ கொதிக்குதுன்னு கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். உங்களோட பேசிக்கிட்டே நான் இப்போ இந்த டீயை போடுறேன், எனக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல. இந்த கோலத்தை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க என்ன. சரி ஓகே முடிச்சிடலாம், டீ வடிகட்டிடலான்னு கொஞ்ச நேரத்தில். ஓகே செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். Good morning. சீக்கிரம் தூங்கி எழுந்துறீங்க, தூங்கிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா நான் தூங்கி முழிச்சிட்டேன்ல, அப்போ நீங்கள் எல்லாருமே முழிக்கணும். செல்லோ நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் லைக்கு சப்ஸ்கிரைப் ஆல் பட்டன்ஸ் இதெல்லாம் கொடுக்காதவங்க உடனே கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ரீல்ஸ் லைவ் வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணுவாங்க யூடியூப். ஓகே.